ஒரு பிரச்சனை நடந்தோடனே நேரா ஓடி போய் வீட்டில் போய் கதவை சாத்தி கொண்டு படுப்பவன் த தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்றவன். வா, என்னை அடிப்பாங்க, வாங்கு, நாலு பேர்த்திட்ட அடி வாங்கு, வாங்கி எனக்கு மக்கள் தான் முக்கியம் என்று நின்றிருந்தால் நீ உண்மையிலே அரசியல் கட்சி தலைவன் என்று நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஓடி ஒளிந்து விட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப அழகான பூச்சி எதுனா கரப்பான்பூச்சி தான். அந்த கரப்பான்பூச்சி ரொம்ப ஆற்றமிக்க பூச்சி. ஜீரோ டிகிரி செல்சியஸ்லையும் உயிர் வாழும், நூறு டிகிரி செல்சியஸ்ல வெப்பப்படுத்தினாலும் உயிரோட இருக்கும். இருட்டுக்குள்ளேயும் இருக்கும், வெளிச்சத்துலையும் இருக்கும், எல்லா கிளைமேட்லையும் கிட்டத்தட்ட நூறு வருஷம் உயிர் வாழக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு பூச்சி. இவ்வளவு பெரிய மீசம் இருக்கும். ஆனா ஒரு வெளிச்சம் ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஓடி போய் உள்ளுக்க ஒளிஞ்சிரும். கரப்பான் பூச்சி தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. தன் கோழி குஞ்சுகள் தாக்கப்படும் போது பறந்து வந்த அந்த கோழி குஞ்சுகளை பாதுகாக்கும் தாய்க்கோழியை போல தாயுமானவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை.